வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகள் காத்திருந்த அறிவிப்பு, வங்கி கணக்கில் விழப்போகுது பணம், தேதி குறித்த அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விவசாயிகள் தான் நாட்டின் முதுகெலும்பாக உள்ளனர். அந்த வகையில் விவசாயத்திற்காக பல்வேறு திட்டங்களை மத்திய மற்றும் மாநில அரசு செயல்படுத்தி வருகிறது. சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 ரூபாய் என 3 தவணைகளாக 2000 ரூபாய் நேரடியாக வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. மேலும் இயற்கை பேரிடர், பூச்சி நோய் காரணமாக பயிர் இழப்புக்கு காப்பீடு வழங்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை முதலமைச்சரின் சூரிய சக்தி நீர் இறைவை இயந்திர திட்டத்தின் மூலம் 1000 விவசாயிகளுக்கு சூரிய சக்தி பம்ப் செட் அமைக்க மானிய உதவி வழங்கப்படுகிறது. அதன்படி அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் 2338 கிராமங்களில் ரூபாய் 269.50 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தரிசு நிலங்களை விளைநிலமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இந்நிலையில் 112 கோடி ஒதுக்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பயிர்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்படும் நிலையில் இழப்பீடானது வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெய்த கனமழை மற்றும் டித்வா புயலின் காரணமாக பாதிக்கப்பட்ட 1.39 லட்சம் ஏக்கர் வேளாண் மற்றும் தோட்டக்கலை பயிர்களுக்கு 84,848 விவசாயிகள் பயன்பெறும் வகையில் நிவாரணத் தொகையாக ரூபாய் 111.96 கோடி ஒதுக்கி அரசாணையும் வெளியிடப்பட்டது. மேலும் நிவாரணத் தொகையாக ரூபாய் 111.96 கோடி அரியலூர், செங்கல்பட்டு, கடலூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சேலம், தஞ்சாவூர், தேனி, திருவாரூர், தூத்துக்குடி, திருப்பூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் உள்ளிட்ட 33 மாவட்டங்களை சார்ந்த பாதிக்கப்பட்ட 84,848 விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும் என அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பயிர் காப்பீட்டிற்கான இழப்பீட்டு தொகைகளை உழவர்களுக்கு உடனடியாக வழங்கிடும் வகையில் வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 2025 குறுவை பருவத்தில் நெற்பயிர் அறுவடை பரிசோதனை விவரம், கணக்கீடு செய்யப்பட்ட சராசரி மகசூல் விவரம் தயார் செய்து காப்பீட்டு நிறுவனங்கள் 14/2/2026க்குள் ஒப்புதல் அளித்து தகுதி வாய்ந்த விவசாயிகளின் வங்கி கணக்கில் 15/2/2026 முதல் வரவு வைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் ஒரு வார காலத்தில் இழப்பீட்டு தொகை, அதாவது சம்பா நெல் பயிர் அறுவடை பரிசோதனை விவரம் 34 மாவட்டங்களில் 39,428 எண்கள் நடத்தப்பட வேண்டும். இதில் தற்போது 25% முடிவுற்றது. மீதமுள்ள 75% முடிவுற்றவுடன் பயிர் காப்பீட்டு இழப்பீட்டு தொகை வழங்கப்படும். மேலும் சமீபத்தில் வெள்ள பாதிப்பிற்குள்ளான நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் உள்ள கிராமங்களுக்கு ஒரு வார காலத்தில் இழப்பீட்டு தொகை வழங்கப்பட வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு அமைச்சர் MRK Panneerselvam உத்தரவிட்டார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.